dhina panjangam. தேதி இருபத்து ஆறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கார்த்திகை பத்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். நாள் புதன். திதி வளர்பிறை சஷ்டி இரவு எட்டு மணி இருபத்தொன்று நிமிடம் வரை, பிறகு சப்தமி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பத்து மணி நாற்பது இரண்டு நிமிடம் வரை, அடன் பின்னர் அவிட்டம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை. குளிகை பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். குரு பகவான் மிதுன ராசிக்கு இரண்டாம் பாவகம், கேது மூன்றாம் பாவகம், புதன் சுக்கிரன் ஐந்தாம் பாவகம், சூரியன் செவ்வாய் ஆறாம் பாவகம், சந்திரன் எட்டாம் பாவகம் மற்றும் ராகு சனி ஒன்பதாம் பாவகத்தில் இருந்து பின்வரும் பலன்களை தருகிறார்கள். மிதுனம் ராசி பலன். இன்றைய நாள் பணியில் பொறுமையாக செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். உறவுகளில் மனமைதி பெறுவது அவசியம். புதிய வாய்ப்புகள் இந்நாளில் உருவாகும். செலவு மேலாண்மை அவசியம். திருமண முயற்சி முன்பெல்லாம் சற்றே தாமதமாகும், ஆனாலும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். திருமண முயற்சி புதிய வாழ்க்கைக்கு இது மிக தகுந்த நாள் அல்ல. வளர்த்திருக்கும் முயற்சிகள் நன்றாக நடக்கும். பரிகாரம் விநாயகர் வழிபாடு அல்லது புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவிக்கவும். வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் மற்றும் துர்க்கை. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. முதன்மை ஆலோசனை: மனநிலை நிதானமாக பராமரித்து பாதிக்கப்பட்டதை எண்ணி வருந்தாமல் புதிய வாய்ப்புகளுக்கு தயாராக இருங்கள். தொழில் மற்றும் சமூகம் அமைதி, அமைதியான முயற்சியின் மூலம் வெற்றி பெறும் நாள்.